Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இலக நாட்டுப்புற பாடல்கள் பற்றி நம்ம வினாக்கள் பார்க்க போகிறோம். கொஞ்சம் நான் வெளியில் வெளியூரில் இருக்கிறதால எனக்கு இன்னைக்கு வகுப்பு எடுக்க முடியலம்மா. நாட்டுப்புற பாடல்கள் இப்போ வினாக்கள் மட்டும் பாருங்கள். அடுத்து நான் அடுத்த வகுப்பில் நான் உங்களுக்கு வகுப்பு எடுத்து போட்டுறேன். இப்போ பாருங்க, நாட்டுப்புற பாடல மக்களின் வாழ்வியல் கூறுகளையும் இலக்கியங்களையும் கலைகளையும் ஆராய்ந்து கூறுவது நாட்டுப்புறவியல். அடுத்து பாருங்க, நாட்டுப்புறவியலை குறிக்கும் சொல் எது? ஃபோக்லோர். ஃபோக்லோர் என்ற சொல்லையும் பகுப்பையும் தந்தவர் வில்லியம் ஜான் தாமஸ். காற்றிலே மிதந்த கவிதை என்ற நூலின் ஆசிரியர் மு அருணாச்சலம். பவளக்கொடி மாலை என்ற நூலின் ஆசிரியர் கருணானந்த சுவாமிகள். கதாமஞ்சரி என்ற நூலின் ஆசிரியர் தாண்டவராய முதலியார். இது எல்லாமே வந்து நாட்டுப்புற பாடல்கள் உள்ளதுமா வினாக்கள். இரு சொல் அலங்காரம் என்ற நூலின் ஆசிரியர் அருணாச்சல முதலியார். ஏட்டில் எழுதாத கவிதைகள் என்ற நூலை தொகுத்தவர் அன்னகாமு. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்குங்க. பழங்கால பண்பாட்டின் எச்சம் எனப்படுவது நாட்டுப்புற பாடல். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். நாட்டுப்புற பாடல்களில் தெம்மாங்கு பாடல், களையெடுப்பு பாடல், கதிரறுப்பு பாடல், மீனவர் பாடல் முதலியன எந்த வகையில் அடங்கும்னா தொழிற்பாடல்கள். இது எல்லாமே தொழில்கள் இல்லையா? அதனால இது எல்லாமே எந்த வகையில் அடங்கும்? தொழிற்பாடல்கள்ல அடங்கும். அடுத்து பாருங்க, நூல்களை நூல் ஆசிரியரோடு பொறுத்துக. தமிழ் அண்ணல் எழுதியது தாலாட்டு, தாலாட்டு என்ற நாட்டுப்புற பாடல். ஆறு அழகப்பன் எழுதிய பா பாட்டு தாலாட்டு ஐநூறு. டி என் சுப்பிரமணியன் எழுதியது காட்டு மல்லிகை. தூரன் எழுதியது காற்றிலே வந்த கவிதை. நல்லா பார்த்துங்க, காற்றிலே மிதந்த கவிதை நம்ம முன்ன பார்த்தோம், இது வந்து காற்றிலே வந்த கவிதை. அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. இதுல வந்து பொருந்தாத இணையை கண்டறிகிறோம். அழ வள்ளியப்பா எழுதியது பர பாமர மக்களின் பரம்பரை பாடல்கள், இது சரியானது. சாவே சுப்பிரமணியன் தமிழில் விடுகதைகள் சரியானது. மணலி சோமன் நாட்டுப்புற பாடல்கள் சரியானது. அப்ப மே சுந்தரம் தான் பழமொழிகள் இருக்கு. அப்ப இதுதான் பொருந்தாத இணை. அடுத்து பாருங்க, ஏட்டில் எழுதாத கவிதைகள் என்பது என்ன? நாட்டுப்புற பாடல்கள். ஏட்டில் எழுதாத கவிதைகள்னு ஏன் அதுக்கு பெயர் வந்துச்சு, நாட்டுப்புற பாட்டுக்கு பெயர் வந்துச்சுன்னா, அந்த கவிதைகள்லாம் வந்து இப்போ நாட்டுப்புறத்தில் பாடிய கவிதைகளை வந்து ஏட்டில் எழுதி வைக்காம அந்தந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன தோணுச்சோ மனசுல அதை அப்படியே பாட்டாக பாடிட்டாங்க. அதாவது அவங்க வந்து நாட்டுப்புறத்தில் உள்ளவங்க வந்து அதிகமாக உழைப்பாளிகள் இல்லையா? அந்த உழைப்பின் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக, வேலை செய்வது எளிதாக உணர்வதற்காக அவங்க பாடிய பாடல்கள் தான் நாட்டுப்புற பாடல்கள். அதனால தான் இதை வந்து ஏட்டில் எழுதாத கவிதைகள் அப்படின்னு சொல்றோம்.
அடுத்து பாருங்கம்மா, நாடோடி மலையருவி ஆகிய நாட்டுப்புற கவிதையின் நூல்களை தொகுத்தவர் யார்? கி வா ஜெகநாதன். நாடோடி இலக்கியம் இருக்கு இல்லையா, அதையும் மலையருவி என்ற நாட்டுப்புற கவிதை நூல்களை தொகுத்தவர் கி வா ஜெகநாதன். வீரபாண்டிய காத்தவராய முத்துப்பட்டன் கதை பாடல்கள் எழுதிய நூல்களை தொகுத்தவர் நா வானமாமலை. வீரபாண்டிய காத்தவராய முத்துப்பட்டன் கதை பாடல்களை கதை பாடல்கள் ஆகிய நூல்களை தொகுத்தவர் யாரு? நா வானமாமலை. முதல் சித்தர் என்று போற்றப்படுபவர் யாருன்னா திருமூலர். நம்ம ஏற்கனவே ஒரு வகுப்புல வந்து முதல் சித்தர் அகத்தியர்னு சொல்லியிருக்கோம். அவர் எழுதியதுதான் அகத்தியம். இப்போ உங்களுக்கு ஆப்ஷன்ல அகத்தியர் இருந்தால் அகத்தியர் எழுதுங்க, அவர் தான் முதல் சித்தர். அப்படி அகத்தியர் இல்லாம திருமூலர் வந்தா நீங்க திருமூலர் எழுதுங்க. ஆதி சித்தர்னு வந்தாலும் அது திருமூலர் தான், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்து பாருங்க, சித்த மருத்துவத்தின் முன்னோடிகள் என போற்றப்படுபவர் சித்தர்கள். மெய்ஞான புலம்பல் என்ற பாடலை பாடிய சித்தர் யாரு? பத்திரகிரியார். அடுத்து பாருங்கம்மா, சித்தர்களை என்னன்னு குறிப்பிடுவாங்க? பதினெண் சித்தர்கள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. சித்தர்களை பதினெண் சித்தர்கள் என குறிப்பிடுவர். நல்லா படிச்சீங்க. T N P S C எக்ஸாமுக்கு ரொம்ப நாட்கள் ரொம்ப குறைவா இருக்குது. நான் நாளையிலேருந்து உங்களுக்கு வகுப்பு எல்லா வகுப்புமே போட ஆரம்பிச்சிருவேன். Thank you, all the best.